ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டத்தை உடனடியாக தமிழக அரசு கொண்டுவர வேண்டிய தேவை உள்ளது என்றும் தென் மாவட்ட மக்களிடம் போதிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் எனவும் வழக்கறிஞர் முத்துஇசக்கி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக நமது செய்தியாளர் ராஜேஷ் அவருடன் நடத்திய நேர்காணலை தற்போது காணலாம்.
நெல்லையில் நடைபெற்ற ஆணவ கொலை தொடர்பாக சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறதா என்பது குறித்து வழக்கறிஞர் முத்துஇசக்கி நம்மிடையே இருக்கிறார். அவரிடத்தில் கேட்கலாம். இந்த ஆணவ கொலையை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
முதலாவதாக இறந்த கவின் அவருடைய குடும்பத்திற்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அரசு பாரபட்சமின்றி உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ஆணவ கொலை பார்த்திங்கன்னா தொடர்ந்து தென் தமிழகத்தில் தொடர்ச்சியாகவே நடைபெற்று வருகிறது. இதற்கு அதாவது இறந்த கவின் அவருடைய தாயார் வந்து புகார் மனு கொடுக்குறாங்க. அதுபடி புகார் மனு எஃப்ஐஆர் போடப்பட்டு அன்றைய தினமே எஃப்ஐஆர் போடப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. ஏன்னா 2018 Sakthi Vahini versus State of Union of India அப்படிங்கிற ஒரு வழக்கில் சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குது. அதுக்கப்புறம் ஒரு சர்க்குலர் ஒன்று சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா வந்து மத்திய உள்துறை அமைச்சகத்திட்ட வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் இந்த மாதிரி நெறிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு சர்க்குலர் ஒன்று கொடுக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்டேட் வந்து எந்த டிஸ்ட்ரிக்டில் இது போன்ற ஆணவ கொலைகள் நடக்குது அப்படிங்கிறத கண்காணிக்கணும், எங்கே அதிகமாக இது போன்ற சம்பவங்கள் நடக்குதுங்கிறத கண்காணித்து உரிய விசாரணை எடுக்கிறதுக்காக 2 ஆஃபீஸர்ஸ், அதாவது social welfare officers, district Adidravidar welfare officers, இந்த 2 பேரையும் நியமனம் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போதே இதற்கான தீர்வுக்கு இந்த மாதிரி அரசு ஃபாலோ பண்ணணும்னு இருக்குது. இது எத்தனை பேருக்கு தென் தமிழகத்தில் உள்ள அந்த மக்களுக்கு தெரியும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இதுக்கான விழிப்புணர்வை முதல்ல ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் ஒரு வழக்கறிஞராக என்னுடைய கருத்து.
இந்த ஆணவ சட்டத்தை இயற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் கட்சிகள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வராங்க. உங்களுடைய கருத்து என்ன?
இப்போது இந்த ஆணவ சட்டம், ஆணவ கொலைக்கு தனி சட்டம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிற அரசியல் கட்சிகள் பொதுவாக இந்த கொலைக்கு அப்புறம் நிறைய பேர் பேசி வராங்க. அதாவது இந்த கொலையிலையும் பார்த்தீங்கன்னா உடனடியாக எஃப்ஐஆர் போட்டு 6 பிரிவின் கீழே, அதாவது வன்கொடுமை தடுப்பு சட்டம் உட்பட 6 பிரிவின் கீழே வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. சுர்ஜித் அவருடைய தாய் தந்தையார் அவங்க மேலே வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இந்த ஆணவ தடுப்பு சட்டம் அப்படிங்கிறது கவர்மெண்ட், அதான் நான் சொன்னேன், இந்த மாதிரி 2 திருப்பு அசம்பிளியில் இதுக்கான தமிழ்நாடு அரசு ஒரு டிராஃப்ட் ரெடி பண்ணிச்சு. ஹானர் கில்லிங் வந்து இது போன்ற ஹானர் கில்லிங் இனிமேல் நடக்கக்கூடாது, அதற்கான அவசர சட்டம் கொண்டு வரணும், கடுமையாக்கப்படணும், சட்டம் கடுமையாக்கப்படணும்னு சொல்லி டிராஃப்ட் ரெடி பண்ணாங்க. பட் அதற்கான இப்போ வரைக்கும் அதுக்கு அதை பற்றி ஏதாவது ஒரு பேச்சு பொருள் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அசம்பிளியில் இல்லை.
ஸோ இந்த சட்டங்கள் கண்டிப்பான முறையில் கடுமையாக்கப்படணும். இல்லை இந்த ஆவணக்கொலை சட்டத்திற்கு இந்த அவங்களுக்கு இருக்கக்கூடிய, அதாவது பிற்படுத்தப்பட்டோருக்கு இருக்கக்கூடிய இந்த பிசிஆர் வழக்கில் அதில் ஏதாவது ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடைபெறா வண்ணம் தடுப்பதற்கு அரசு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதும் என்னுடைய கருத்து.
ஆணவ கொலைகளை தடுக்கும் வகையில் மத்திய அரசாக இருக்கட்டும், மாநில அரசாக இருக்கட்டும், இரண்டு அரசுகளுமே இணைந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பது வழக்கறிஞர் முத்து இசக்கினுடைய கருத்தாக இருக்கிறது. மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நாகார்ஜுடன், செய்தியாளர் ராஜேஷ்.